வாஸ்து பொருட்கள் அப்படின்னு நம்ம சில பொருட்களை கொடுக்குறோம். இந்த வாஸ்து பொருட்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகளை சரி செய்து உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துது. இது உண்மையாலுமே உண்மைதானா அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் இருக்கு. இப்போ நான் வந்து ஒரு கண்ணாடி போட்டிருக்கேன் இல்லையா, இயல்பாகவே என் கண்ணுக்கு வந்து பார்வை குறைபாடு இருந்துச்சு. ஒரு டிவைஸ் நான் உருவாக்கினேன். இந்த டிவைஸை போட்ட உடனேயுமே என் கண்ணு வந்து இப்போ நார்மலாக தெரியுது. இது வந்து எக்ஸ்ட்ரா டிவைஸ். இதே உள்ள இருக்கிற பிரச்சனையவே நான் சரி பண்ணணும் அப்படின்னா இந்த குறைபாடு எதனால வந்துச்சு அப்படின்னு கேட்டால் விட்டமின் ஏ என் கண்களுக்கு சரியா போகலை, அவ்வளவுதான். இப்போ விட்டமின் ஏவை நான் உள்ள கொடுத்தேன் அப்படின்னா இந்த பார்வை நரம்புகள் தெளிவடைஞ்சு இந்த லென்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் என் கண்ணில் கரெக்டாக நடந்து இந்த செயல் பரிபூர்ணம் அடைஞ்சிச்சு அப்படின்னா கண் குறைபாடு நோய் சரியாகும். இதுக்கு விட்டமின் சியை உள்ள கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கொடுக்க முடியாது. விட்டமின் சி அப்படிங்கிறது நீங்க கால்சியம், அது எலும்புகளுக்கும் பல்கற்கும் இதுக்கு மேல பயன்படுத்தலாமே ஒழிய விட்டமின் சியை கொண்டு வந்து கண்ணை சரி பண்ண முடியாது. அதே மாதிரி விட்டமின் ஏவை கொண்டு வந்து உங்க எலும்புகளை நீங்க சரி பண்ணவும் முடியாது. இயல்பாகவே இந்த பிரபஞ்சத்துல விட்டமின் ஏ இருக்கான்னு கேட்டா இருக்கு, விட்டமின் டி இருக்கான்னு கேட்டா இருக்கு. அது எந்தெந்த பொருட்கள்ல இருக்கோ அந்த பொருட்களை நீங்க உட்கு எடுத்துக்கு உள்ள நீங்க சாப்பிடும்போது இந்த செரிமானத்திலிருந்து அந்த சத்துக்கள் பெறப்பட்டு இந்த கண்ணுக்கு அனுப்பும். இவ்வளவுதான் நடக்குது. இதை நீங்க அறிவியல் முறையை இப்படி விளக்க சொன்னா ஏத்துக்கிறீங்க இல்லையா? அதே மாதிரி சில வீடுகளுக்கு என்னன்னா, இப்ப தெற்க பார்த்த சைட்டு எப்போதுமே காலியா இருக்கும். பார்த்துருக்கீங்களா? நீங்க கிளம்பி உங்க வீதியில நடந்து போங்க, எனக்கு வாடகைக்கு இப்போ ஒரு கடை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாருங்க. தெற்க பார்த்த கடை காலியா இருக்கும், மேற்க பார்த்த கடை காலியா இருக்கும், கிழக்கு பார்த்த கடை உங்களுக்கு கிடைக்காது, வடக்கு பார்த்த கடை கிடைக்கவே கிடைக்காது. ஏன் கிழக்குல இருக்கிறவனும் வடக்குல இருக்கிறவனும் காலி பண்ணல, ஏன் இவனுக்கு ரெண்டு பேரும் காலி பண்ணாங்க அப்படின்னா, சூரியன் இயல்பாகவே கிழக்கில உதிக்கிறார் இல்லையா, அந்த சூரியன் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய சூரியன். மேற்கில் மறையக்கூடிய சூரியன் உங்களுக்கு வியாதிகளை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய சூரியன். உச்சி வேலை சூரியன் ஒன்று இருக்கிறார் இல்லையா, அவர் உங்களுக்கு கடன்களை ஏற்படுத்தக்கூடிய சூரியன். அதனாலதான் மேற்க பார்த்து எந்த வீடும் கட்ட மாட்டாங்க அந்த காலத்துல. அதே மாதிரி தெற்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த தெற்க இருந்து ஒரு லைட் உள்ள வருது அப்படின்னா இந்த லைட் உங்க குடும்பத்தையே சின்ன பண்ணமாக்கிரும். அதனால தெற்க வாசல் யாருமே சூஸே பண்ண மாட்டாங்க. நீங்க ஒரு சைட்டுக்கு போறீங்க, ஒரு சைட்டு வாங்குறீங்கனால 4 லட்ச ரூபா சைட்டு அப்படின்னா தெற்க பார்த்த சைட்டு மினிமம் 3.5 லட்சமாவது சொல்லுவாங்க, அரை லட்சம் கம்மியா சொல்லுவாங்க. அப்படியாவது வாங்கிக்கணும். அரை லட்சம் கம்மியா கிடைக்குதுன்னு ஒருத்தன் வாங்கியிருப்பான் இல்லையா, அவன் என்ன ஆனான்னு மட்டும் நீங்க போய் பாருங்க, இன்னும் அதில் பாதாளத்துக்கு போயிருப்பாங்க. ரேட்டு கம்மியா கிடைக்கிறதுங்கிறதுக்காக தயவு செஞ்சு இந்த தெற்க பார்த்த சைட்டு, தெற்க பார்த்த கடை, தெற்க பார்த்த வீடு வாங்கவே வாங்காதீங்க. அதை ஏன் விலை கம்மியாக கொடுக்குறோன்னா அதுல சக்தி இல்லை, பிரச்சனை ஜாஸ்தி, அதனாலதான் விலை கம்மியாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி மேற்க பார்த்ததும் நோ.
இது யாருக்காவது செட் ஆகுமான்னு கேட்டால் ஆமா செட் ஆகும். நீங்க இந்த இடத்துக்கு தான் ஜாதகத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். சில பேரால தான் இந்த இல்லீகல் பிஸ்னஸ், இந்த டார்க் எனர்ஜி இதை பணமா கன்வெர்ட் பண்ண முடியும். இப்ப மாந்திரிகம் எல்லாம் செய்யறாங்க இல்லையா, அவங்களுக்கு பணம் வந்துட்டு தானே இருக்கு. ஏன் அந்த மாந்திரிகம் அவங்கள ஒண்ணுமே பண்ணல? நம்மளைய பாதிக்கப்படணும்னு நாம நினைக்கிறோம், எல்லாரும் அப்படி சொல்லி கொடுக்குறாங்க. பட் அவனை பாதிக்கவே இல்லையே. அதுதான் அவன் ஜாதக அமைப்பு. அவன் ஜாதக அமைப்பு மாந்திரிகம், தாந்திரிகம், டார்க் எனர்ஜியை யூஸ் பண்ணும்போது அது அவனுக்கு பணத்தை சம்பாரிச்சு கொடுக்கும். அதை நீங்க வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உல்டாவா ஒர்க் அவுட் ஆகும். யாருக்கு தெக்க பார்த்த சைட் செட் ஆகுமோ அவனுக்கு தான் அது செட் ஆகும். எல்லாருக்கும் அது செட் ஆகாது. பொதுவான விதி கிழக்கு வடக்கு, இது மட்டும்தான் உகந்தது. இப்போ நீங்க ஒரு பொருளை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல அந்த பொருள் OLXல இருக்கான்னு பாருங்க. இப்போ ரெட்மி அப்படின்னு ஒரு ஃபோன் வாங்குறேன், ரெட்மியில் ஏதாவது ஒரு மாடல் வாங்குறேன்னா நீங்கள் OLX open பண்ணி அந்த பொருள் முதல்ல OLXல இருக்கான்னு செக் பண்ணுங்க. இருந்துச்சுன்னா அந்த பொருளை வாங்காதீங்க. நீங்க உண்மையால ஒரு பொருளை நீங்க வாங்குறதுக்கு முன்னாடி இந்த வித்தவங்களோட லிஸ்ட்ல போய் தேடி பாருங்க. அவன் வித்திருக்கான் அப்படின்னா சில பேர் புதுசே போட்டிருப்பான். ரெட்மி வாங்கி ஒரே மாதம் தான் ஆகுது வித்துறேன், ஒரு மாசத்துல ஏன் விற்கிறேன்னா அந்த போன்ல ஏதோ பிரச்சனை. அதே மாதிரி நீங்க ஒரு வீடு பார்க்க போறீங்க, தெக்க பார்த்த வீடு தான் காலியா இருக்கு, 10 இடத்துல பார்த்தேன் 10 அப்படிதான் இருக்குதுன்னா தெக்க பார்த்தே வாங்காதீங்க. இதுக்குதான் இந்த OLX உதாரணம், சரிங்களா? நல்லா இருக்கிறவனு அதே மாதிரி திரும்பி பாருங்க, இவர் நல்லா இருக்கிறாரு, இவர் எந்த வீட்டுல குடியிருக்கிறாரு, இவர் என்ன திசையில இருக்கிறாரு, இவர் என்ன கலர் கார் வச்சிருக்கிறாரு, இவர் என்ன கலர் சட்டை போடுறாரு, இவர் என்ன கலர் வாட்ச் கட்டுறாரு. ராகு பகவான், ஓகேவா? கிட்டத்தட்ட இந்த வாட்ச் மட்டும் நான் ஒரு 15 வருஷமா வச்சிருக்கேன். 15 வருஷமா நான் வாட்சை மாத்தவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இந்த நேரத்திற்கு இந்த வாட்ச் கூட இருக்கு, உங்க ரோலக்ஸ் கூட எங்க கணக்குல இருக்குன்னு சொல்ற மாதிரி இந்த வாட்ச் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இதோட உள்ள இருக்கிற இந்த டயல் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் கலர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு எல்லாமே சனி பகவான். சனி பகவான் தான் என் லக்னத்துல இருந்து என்னை இயக்கிட்டு இருக்கிறார். அவர் தான் என்னுடைய யோகாதிபதி, எல்லாருமே அவர் தான். அவர் கொடுக்கறதான் என்னோட காரு, என்னோட செப்பல் எல்லாமே A to Z black colour தான். என்னோட ஷீட் கூட பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் கலர் தான். இந்த நேரம் அதே மாதிரி யூஸ் பண்ணி பாருங்க. உங்க வாட்சோட டயல் உங்களுக்கு ரொம்ப நல்ல மதிப்பை கொடுக்கும், நல்ல நேரத்தை இது உருவாக்கி கொடுக்கும். இந்த பிளாக் டயலை தவிர ஒயிட் டயல் நான் என்னைக்குமே யூஸ் பண்ண மாட்டேன். அது எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் சரி, உள்ள நான் என்ன பார்ப்பேன், அந்த டயல் என்ன கலர்னு பார்ப்பேன். அது பிளாக்காக இருந்தால் வாங்கிடுவேன். வேற வாட்செல்லாம் வச்சிருக்கேன், ஒயிட் வச்சிருக்கேன். என்னைக்காவது கல்யாணத்துக்கு ஒரு நாள் பந்தாவாக கட்டிட்டு போயிட்டு திரும்ப கொண்டு வந்து வச்சிருவேன். அதை ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டேன், அது ஆசைக்காக வாங்கினது. ஸோ நீங்கள் கலர் சூஸ் பண்ணும்போது ரொம்ப தேர்வாக சூஸ் பண்ணணும். நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க, வாடகைக்கு போறீங்க, தொழிலுக்காக கடை அமைக்கிறீங்க, வாஸ்து ரொம்ப முக்கியம். நான் முன்ன சொன்ன மாதிரி இது எல்லாம் நம்பலாமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு தான் இந்த விட்டமின் ஏ.
இந்த விட்டமின் ஏ உங்களை சரி பண்ணும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க அப்படின்னா இந்த வாஸ்து பொருட்களும் இயல்பாகவே இந்த பிரபஞ்சத்துல சில ஒளிகளை ரிசீவ் பண்ணி தனக்குள்ள வச்சிருக்கோம். இது எங்க குறைபாடா இருக்கோ அதை எடுத்து அங்க வச்சீங்கன்னா அந்த குறை நிவர்த்தி ஆயிரும். இதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ காலையில இளம் சூரியன்ல விட்டமின் டி கிடைக்கும். அப்ப விட்டமின் டி காலையில 5 to 8 மணிக்குள்ள எனக்கு வேணும்னா நான் சூரியன்ட்டு இருந்து ரிசீவ் பண்ணிடுவேன். நைட்டு 8 மணிக்கு எனக்கு இப்போ விட்டமின் டி வேணும், என்ன பண்ணலாம்? இப்பதான் சூரியன் வராதே அப்படின்னா இந்த விட்டமின் டியை காலையில ஏதாவது ஒரு பொருள் தனக்குள்ள கிரகிச்சு வச்சிருந்துச்சா அப்படின்னு கேட்டா, பப்பாளி அப்படிதான் ரிசீவ் பண்ணி வச்சிருந்துச்சு. இப்போ நைட்டு 8 மணிக்கு எனக்கு வேணும்னா நைட்டு ஒரு பப்பாளி பழத்தை நான் வயிற்றுக்குள்ள போட்டேன்னா விட்டமின் டி அந்த உடம்பு தயாரிச்சிடும். சூரியனே இல்லாத ஒரு காலகட்டத்தில் விட்டமின் டி எனக்கு வேணும்னா என்னால் தயாரிக்க முடியும்னா இப்போ இதுதான் வாஸ்து. நைட்டு 8 மணிக்கு எனக்கு ஒளி வேணும், அந்த ஒளி நைட்டு இல்லை, அப்போ ஆல்ரெடி பப்பாளி காலையில ரிசீவ் பண்ணி வச்சிருந்துச்சு, அதை தூக்கி வயிற்றுக்குள்ள போட்டேன். இப்போ வாஸ்து பிரச்சனை சரியாச்சு, அவ்வளோதான். இதே மாதிரி ஒவ்வொரு குறைபாடுகளுக்கும் நீங்க ஒவ்வொரு விட்டமின் உள்ள எடுக்கிற மாதிரி ஒவ்வொரு வாஸ்து குறைபாடுகளுக்கும் சில பொருட்கள் தனக்குள்ள அந்த சக்தியை வச்சிருக்கு. அந்த பொருளை கொண்டு வந்து அந்த இடத்துக்கு வைக்கும்போது அந்த இடத்துக்கு நியூட்ரல் செய்யப்படும், உங்களுடைய குறை நிறையாக மாற்றப்படும். இதே மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்குமே பூட்டுன்னு இருந்தால் சாவின்னு ஒன்று இருக்குதான் செய்யும். இதை யூஸ் பண்ணி அதிலிருந்து நீங்க வெற்றி பெற்றலாம். ஜெயிச்ச மக்கள்னு ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா, வெற்றி பெற்றவர்கள், அவங்க எல்லாரும் பாருங்க பெரும்பாலும் அதீத கடவுள் நம்பிக்கையாளர்களா இருப்பாங்க. யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் நீங்க சிவகார்த்திகேயன் கூட வச்சுக்கலாம், அந்த பக்கம் நீட்டா அம்பானியை கூட வச்சுக்கலாம், நீங்க ஸ்டீவ் ஜாப் கூட வச்சுக்கலாம். ஸ்டீவ் ஜாப் எல்லாம் இந்தியாவுக்கு வந்து நீம் கரோரி பாபாவை வழிபட்டு அவங்க மிகப்பெரிய ரீச் ஆயிருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே கடவுள் நம்பிக்கை தான், கடவுள் நம்பிக்கை தான் இவங்களை மாத்திருக்கு. 20 வருஷத்துக்கு பின்னோக்கி போய் இவங்க வாழ்க்கை நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா சாதாரண மனிதர்கள். இவங்களே நினைச்சிருக்க மாட்டாங்க நம்ம இந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறுவோம் அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு கடவுளை மதிக்காதவர்கள் எனக்கு அவ்வளவுதான், எனக்கு தெரியும் என் வாழ்க்கையை மாற்ற முடியாதுன்னு இப்படி நொடிஞ்சு போய் ஒரு வார்த்தை வருது பாத்தீங்களா. கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா உங்களுக்கு இந்த வார்த்தை வரும். கடவுள் என்ன என் வாழ்க்கையில பெருசா செஞ்சிருவானா, ஒரு எய்ட்ஸ் பேஷண்ட்டை குணப்படுத்த முடியுமான்னு கடவுள் நம்பிக்கை இல்லாதவன்கிட்ட கேட்டீங்கன்னா முடியாது. இருக்கிறவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா முடியும். இந்த வார்த்தை தான் கடவுள். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே ஆகிறாங்கிறதான் கீதையில சொன்னார். அதுதான் உண்மையுமே. சரி பண்ண முடியும் அப்படின்னா சரி பண்ண முடியும். என் வீடு வாஸ்து பிரச்சனையில இருக்கு, இதை நீக்கிறதுக்கு சில பொருட்கள் இருக்கா, இருக்கு, அதை வாங்கி வச்சோம், பிரச்சனையை தீர்த்தோம், அடுத்த வேலையை நம்ம பார்க்க போகணும். வீடே பிரச்சனைனா வீட்டை வித்துட்டு வேற வீடு வாங்கணும். வீட்டுல இருக்கிற பொருட்களை மாறுதல் பண்றதுனால சில மாற்றம் நடக்கும் அப்படின்னா நீங்க அந்த மாற்றத்தை கையில் எடுத்துக்கோங்க. இன்னொன்னு சொல்றேன், இந்த பொருட்களை எல்லாம் தாண்டி நீங்க மாற்ற வேண்டியது உங்களை. நீங்க உங்களைய மாத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான வாழ்க்கை தன்னை போல மாறிடும். இப்ப நீங்க பாக்குறீங்களே ஒரு அசோகா, உண்மையாலுமே இதுதான் என்னுடைய ரியல் கேரக்டர் அப்படின்னு கேட்டா இல்லை. ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி அசோகா டோட்டலா வேற, இன்னைக்கு ஒரு டோட்டலா வேற. என் வாழ்க்கை மாறணும்னு நான் நினைச்சேன், என்னை நான் மாத்திக்கிட்டேன், என் வாழ்க்கை தன்னை போல மாறிடுச்சு.
இன்னும் ஒன்று சொல்லுவாங்க, உயிர் எங்கே இருக்குதோ அதை தேடி இந்த உடம்பு போகும் அப்படிம்பாங்க. அதான் உண்மை. நான் இங்கே இருக்கிறேன் இல்லையா, இது வந்து உடம்பு. என்னுடைய உயிர் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். நான் வந்து இப்போ இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு என் உள்ளத்தால் அதை நான் நினச்சேன் அப்படின்னா அந்த இடத்தை நோக்கி இந்த பாடி டிராவல் பண்ணும். இதுதான் இந்த பிரபஞ்ச விதி. ஸோ நீங்கள் வாழ்க்கையில் என்ன உயரத்தை அடைய விரும்புகிறீங்களோ முதல்ல உங்கள் மனசை தூக்கி அங்கே வச்சிருங்க. இந்த பாடி ஆட்டோமேட்டிக்காக ட்ராவல் பண்ணி போய் அதை போய் பிடிச்சிரும். நீங்கள் உங்கள் மனசை இங்கேயே வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த பாடி ட்ராவல் பண்ணாது. ஸோ எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு என்பது உண்டு. அதை கடவுள் சன்னிதானத்திலிருந்து நீங்கள் பெறும் பொழுது அதற்கு அதீத சக்திகள் உண்டு. ஸோ நீங்கள் அது அக்ஷய பாத்திரமாக இருக்கலாம், இல்லை பஞ்சகாவி விளக்காக இருக்கலாம், இல்லை வாஸ்து பொருட்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு என்பது நிச்சயமாக உண்டு. அதை நீங்கள் பயன்படுத்தும் போதும், அதை நீங்கள் உணவாகவே உட்கொள்ளும் போதும் அதற்கான தீர்வுகள் நிச்சயம் உண்டு.